அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யானந்தா. இன்றைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான பதிவு. ஆம், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், யாழ் போதனா வைத்தியசாலையில் பல்வேறு விதமான சேவை வழங்கும் நிலையங்கள், பல்வேறு விதமான சிகிச்சைகள் வழங்கப்படுவது. இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது நீண்ட காலமாக யாழ் போதனா வைத்தியசாலை நிகழ்ந்து வருகின்ற ஒரு விடயம். கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருடங்களாக நடந்து வருகின்ற விடயம். ஆனால் பெரிதாக வெளியில் வராத ஒரு விடயம், அமைதியாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு விடயம் தற்பொழுது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. பல விடயங்கள் இது சம்பந்தமான முக்கியமான தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற சற்று நீளமான வீடியோ, முக்கியத்துவம் கருதி தயவு செய்து முழுமையாக வீடியோவை பாருங்கள். ஆ யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை Jaffna Teaching Hospital வந்து வடக்கு மாகாணம் மற்றும் நாட்டின் ஏனைய பகுதிகள் எல்லாத்துக்கும் முக்கியமான ஒரு மருத்துவ நிலையமாக திகழ்கிறது. இந்த வைத்தியசாலை பல பல்வேறு விதமான விசேட சாதாரண மெடிக்கல் சர்வீஸை விட அடிஷ்னல் ஸ்பெஷல் சர்வீசஸ் நிறைய இருக்குது. இதற்காகவே ஏராளமான ஆட்கள் இந்த சிகிச்சைக்கு வருகினோம். இந்த நேரத்தில் நான் இந்த முக்கியமான விடயத்தை கதைக்கிறதுக்கு முதல் சில விளக்கங்களுக்காக சில பதிவுகள் தகவல்களை நாங்கள் இதில் சேர்க்கணும். இந்த வைத்தியசாலையின் முக்கியமான செயற்பாட்டு நிலையமாக இருக்கிறது கார்டியாலஜி, இதய சிகிச்சை பகுதி. இது பல்வேறு சிறப்பாக செயற்பட்டு பல்வேறு விதமான உயர்தர சிகிச்சைகள் மற்றும் பராமரிப்பு சேவைகளை வழங்குகின்றது. இது சம்பந்தமான ஒரு சிறிய விளக்கம் முதலில் நாங்கள் பார்ப்போம். அதற்கு பிறகு அந்த முக்கியமான விடயத்துக்கு வருவோம். இப்போ இந்த வைத்தியசாலைக்கு இந்த கா இதய சிகிச்சை பிரிவுக்கு பல்வேறு விதமான இடத்துலேருந்து ஆட்கள் வருகணும். ஒன்று, முதலாவது ஓபிடிக்கு வெளிநோயாளர் பிரிவுக்கு வர நோயாளிகளில் இதயம் சம்பந்தமான நோய் பிரச்சனைகள் எதுவும் இருக்கும் பட்சத்தில் அது அடையாளம் காணப்படும் பட்சத்தில் அங்கே இருந்து அவர்கள் இங்கே அனுப்பி வைக்கப்படுவார்கள். வைத்தியசாலை விடுதிகளில் இருக்கிறவர்கள் வேறு நோய்களுக்கு வருபவர்கள் அந்த அங்கே இருக்கைக்குள்ள அவைகளுக்கு வேறு நோயாளர் அடையாளம் கண்டு இந்த நோய் இதயம் சம்பந்தமான நோய்கள் இருந்த இருந்தால் அவர்கள் இங்கே அனுப்ப இதய சிகிச்சை பிரிவுக்கு அனுப்பப்படுவார்கள். இது தவிர யாழ் குடாநாட்டில் இருக்கிற ஏனைய வைத்தியசாலை பருத்தித்துறை, மந்திய, தெல்லிப்பளை, அதுபோல் வடமா யாழ் மாவட்டத்தை விட்டு கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற வைத்தியசாலைகள், மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களில் இருக்கிற வைத்தியசாலைகளில் இருக்கிற நோயாளிகளில் இதயம் சம்பந்தமான நோய்கள் அடையாளம் காணப்படும் இடத்து அவர்கள் சிகிச்சைகளுக்காக ஆலோசனைகளுக்காகவும் இந்த சிகிச்சை பிரிவுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். இது மாத்திரமல்ல, தற்பொழுது வட மாகாணத்தை விட்டு வெளியில் குருநாகல், பொலன்னறுவை பல வேறு மாகாணங்களிலிருந்தும் ஏராளமானோர் இந்த நிலையத்தின் சிறப்பு தகவல் அறிந்து இங்கு ஏராளமானவர்கள் படையெடுத்த வண்ணம் உள்ளார்கள். அண்மையில் ஆறு நாட்களும் கிளினிக்கல் நடைபெறுது. இந்த இந்த தினசரி நூற்றுக்கணக்கான ஆட்கள் வந்து வெளியே வந்து அங்கே வைத்தியர்களால் வைத்திய நிபுணர்களால் பரிசோதிக்கப்பட்டு அவர்களுக்கு மருந்துகளும் ஆலோசனைகளும் வழங்கப்படுகின்ற அதே சமயம் மேலதிக சிகிச்சைகள், மேலதிக பரிசோதனைகள் தேவைப்படுபவர்களுக்கும் அதுக்குரிய ஒழுங்குகள் செய்யப்படுது. இந்த கிளினிக்கை பற்றி பார்த்தோம்னா தினசரி ஆயிரக்கணக்கானாக்கள் வருகினம். புது நோயாளிகளை வைத்திய நிபுணர்கள் பார்க்க சலிப்பில்லாமல் பார்ப்பினும். இப்போ இப்போ பெரிஃபெரியிலேருந்து வாராக்கள்னு பார்த்தா அண்ணளவாக போன வருஷம் சாவச்சேரி வைத்தியசாலையிலேருந்து முந்நூறு பேர் இதய நோய்க்காகவும், பருத்துறை வைத்தியசாலையிலேருந்து கிட்டத்தட்ட முந்நூறு பேரும், மன்னார் வைத்தியசாலையிலேருந்து இருநூற்றம்பதுக்கு முந்நூறு பேரும் இந்த வைத்திய இதய சிகிச்சை பிரிவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மேற்கொண்டு சிகிச்சைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கிளினிக்கை பொறுத்தவரையில் கார்டியாலஜி கிளினிக்கு இப்போ ஒவ்வொரு வருடமும் அந்த எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி ஐநூறு பேராக இருந்த கிளினிக் தற்சமயம் ச பதினையாயிரத்தை கடந்துள்ளது. ஒவ்வொரு இதில் புது நோயாளிகள் மாதாந்தம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா அப்படி வருகின்ற நோயாளிகள் எண்ணிக்கை இரண்டு மடங்கு மூன்று மடங்காக அதிகரித்த வண்ணமே காணப்படுது. எனினும் சிறப்புமிக்க இந்த வைத்தியர் குழாமினால் தொடர்ச்சியான சிறப்பு சேவை வழங்கப்பட்டு வருகின்றது. உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த கார்டியாலஜி யூனிட்டில் கார்டி என்ஜியோகிராம் செய்தாக்கள் அல்லது ஸ்டென்ட் போட்டாக்கள் அல்லது இது சம்பந்தமான சத்திர சிகிச்சைக்கு உட்பட்டாக்கள் அந்த ஓட்டில் இருந்தாக்கள் உங்கள் அனுபவங்களை தயவு செய்து மறக்காமல் இந்த அனுபவ பகிர்வின் மூலம் நீங்கள் கீழே உங்கள் கருத்துக்களை பதிவிடலாம். முக்கியமான விடயம், இந்த இதய நோய் நிர்ணயத்துக்கு பிறகு என்ன வருத்தம் என்று அடையாளம் கண்ட பிறகு அவருக்கு சிகிச்சை வழங்கப்படும். இப்போ இதில் பல பிரிவுகள், சிகிச்சை பிரிவுகள் கணக்கே இருக்குது. கடுமையான கொரோனரி ஆர்டரியில் அடைப்புகள் இருக்கும், வால்வுகள் பிரச்சனை இருக்கும். அப்போ இப்படியானாக்கள் சத்திர சிகிச்சை பிரிவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கே செய்யப்படுறது கார்டியோ தொராசிக் யூனிட். அது வடமாகாணத்தில் டீச்சிங் ஹாஸ்பிட்டல் மாத்திரம் இருக்குது. அது சம்பந்தமான விளக்கமான பதிவுகள் வேறொரு பதிவில் பார்க்கலாம். இருதய சத்திர சிகிச்சை பிரிவில் E C G, echocardiogram, treadmill, twenty four hour Holter monitoring, angiogram மற்றும் பல்வேறு விதமான விசேட பரிசோதனைகள் செய்யப்பட்டு அவர்களுக்கு நோய் நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதற்குரிய மேற்கொண்டு இதுகள் வைத்தியங்கள் செய்யப்படுகிறது. இதய தொகுதியில் இதய தசை, முடியுறு நாடி, பேஸ்மேக்கர், வால்வுகள், இதய அறை, பெருநாடி, பெருநாளம் போன்ற பல்வேறு பகுதிகளில் பல்வேறு விதமான நோய் தாக்கங்கள் காணப்படும். இது மிகவும் சிக்கலானது, ஒரு காம்ப்ளெக்ஸான இது. இதுக்கு வைத்தியம் செய்வது மிகவும் சிக்கலானது. இப்போ இந்த இதுகளுக்கு அடைப்புகளுக்கு சரியான விதத்தில் செய்கிறதுக்கு தான் ஏற்கனவே இந்த சிகிச்சை பிரிவில் கத்லேப், அதாவது கார்டியக் கதீட்ரைசேஷன் லெபோரட்டரி மிஷின் அந்த அந்த பிரிவும் இங்கே காணப்படுகிறது. இதுவும் இங்கே சிறப்பாக செயற்படுகிறது. இப்போ தினசரி இந்த க கத்லேப்புக்கு ஏராளமானாக்கள் வருகினோம். பொதுவாக இங்கே வாராக்கள் அங்கே அடையாளம் அடைப்பு இருந்தால் அஞ்சியோகிராம் செய்யப்படும். அதில் சிறிய அடைப்பு இருந்தால் அஞ்சியோபிளாஸ்டி, பெரிய அடைப்புகளாக இருந்தால் அவர்களுக்கு இயலுமானவர்களுக்கு ஸ்டென்டிங் செய்யப்படுகிறது. இது கா காக்க வைக்காமல் செய்யாமல் உடனடியாகவே அவர்களுக்கு வைத்தியசாலைகள் வழங்கப்படுகின்ற அஞ்சியோகிராம் செய்யப்படுறாக்களில் மினக்கெடுத்தாமலே ஸ்டென்ட் செய்யப்படும். பொதுவாக வைத்தியசாலை சுகாதார அமைச்சுக்களால் வழங்கப்படுகின்ற இந்த ஸ்டென்ட்கள் இருக்கும் பட்சத்தில் அவை பாவிக்கப்படும். அவ்வாறு கையிருப்பில் இல்லாத நேரத்தில் நோயாளிகளுக்குரிய ஆலோசனைகள் வழங்கப்பட்டு அந்த ஸ்டென்ட்டுகள் அவர்கள் மூலம் கொள்வன செய்யப்பட்டு உடனடியாக அது செய்யப்படும். அதுக்குரிய ஒழுங்குகளும் வைத்தியசாலை நிர்வாகத்தினர் வெளியில் கிடைப்பதை விட இலவசமாக மலிவாக கிடைக்கக்கூடிய விதத்தில் அந்த ஸ்டென்ட் ஒழுங்கும் இந்த பிரிவு செய்யப்பட்டிருக்குது. இதை விட இலவசமாக ஒரு ஒரு நன்கொடைகள் மூலம் கிடைக்கும் ஸ்டென்ட்டுகளும் இங்கே பாவிக்கப்படுகிறது. மிகவும் குறிப்பிட்ட ஒரு அம்சம். இங்கே இந்த க கத்லேப் கத்லேப்ன்ற ஃபங்க்ஷன் மிகவும் அளப்பெரியது.
அந்த இங்கே இங்கே வடமாகாணம் மாத்திரமில்லை, ஏனைய பகுதிகளிலையும் இந்த விஷயத்தை கேட்டு யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இவர்கள் எல்லாருக்கும் வ வர்ற வரையும் இந்த மூன்று வைத்திய நிபுணர்கள், இங்கே கொண்ட மூன்று வைத்திய நிபுணர் தங்கள் அர்ப்ப அந்த குழுவினர் அர்ப்பணிப்பான சேவை மூலம் சிறப்பாக அவர்கள் அனைவருக்கும் செய்து கொண்டு, இதுதான் அந்த அமைதியாக வெளியில் தெரியாமல் விளம்பரமின்றி சத்தமின்றி நீண்ட காலமாக இந்த சேவை இந்த மருத்துவமனையில் நடைபெற்று வருகிறது. இந்த அஞ்சியோகிராமை பொ பொறுத்தவரையில் இது மற்ற இடங்களில் நீண்ட வெயிட்டிங் லிஸ்ட் காணப்படுது. ஆனால் இங்கே அந்த வருபவர்களுக்கு உடனடியாக அவர்கள் தன் தங்களால் இயன்ற அளவு விரைவாக செய்கிறார்கள். இந்த அஞ்சியோகிராம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பேருக்கு செய்யப்பட்டிருப்பதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு பேருக்கு அஞ்சியோகிராம் செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தொன்பது பேருக்கு அஞ்சியோகிராம் செய்யப்பட்டிருக்கிறது. இவர்களில் உடனடியாக ஸ்டென்ட் போட்டு அவர்கள் உயிர் பாதுகாப்பு ஏற்படுத்தி அவர்கள் உயிரை காப்பாற்றிய இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் ரெண்டாயிரத்தி முந்நூற்று முந்நூறு பேருக்கு அஞ்சியோகிராம் செய்ததில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தாறு பேருக்கு ஸ்டென்ட் போடப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு ஸ்டென்ட் போடப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆயிரத்தி ஐம்பத்தாறு பேருக்கு ஸ்டென்ட் போடப்பட்டிருக்கு. இதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கிட்ட ஸ்டென்ட் போடப்பட்டிருக்குது. இப்போ அந்த அஞ்சியோகிராம் வந்து ஒரு நாளைக்கு அவர்கள் மேக்சிமம் இருபத்தி ரெண்டு அஞ்சியோகிராம் கூட செய்யணும். அவர்கள் தங்களோட உடல் களைப்பை பதாமல் வருபவர்களுக்கு தேவை ஏற்படுபவர்களுக்கு உடனடியாகவே மேக்சிமம் ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு, குறைந்தது பதினாலு அஞ்சியோகிராம் என்ற ரீதியில் மிகவும் அர்ப்பணிப்பான சேவை வெளியில் எவருக்கும் தெரியாது. இதை நான் முதலே கூறின மாதிரி கிட்டத்தட்ட இந்த வைத்தியசாலை இந்த அஞ்சியோகிராம் Cathlab ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இது அமைதியாக வெளியில் பெரிய ஆர்ப்பாட்டம் இல்லாமல் விளம்பரமின்றி அர்ப்பணிப்பான குழுவினரால் அமைதியாக செய்யப்பட்டு வருகிறது. இந்த விடயங்கள் தற்பொழுது வெளிவந்து மிகவும் பிரமிப்பை மக்களுக்கு ஏற்படுத்தியுள்ளது. இப்போ ஸ்டென்ட் வந்து கிட்டத்தட்ட அவரேஜாக அஞ்சு ரக்கம் பதினொன்று ஒரு நாளைக்கு போடப்படுறதுன்றது எவ்வளோ ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி. வடமாகாண மக்கள் எவ்வளோ அதிர்ஷ்டசாலிகள் என்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். யாழ் போதனா வைத்தியசாலை இருக்கிற இந்த இதய சத்திர சி இதய சிகிச்சை பிரிவு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுல தான் தொடங்கப்பட்டது. இது ஆரம்பத்தில் தொடங்கிக்கல பெரிய இடம் இல்லாமல் நிதி பற்றாக்குறை காரணமாக, ஆனால் அந்த டாக்டர் ஹென்றி குடும்பத்தினர் நிதி உதவி மூலம், அவர்களுடைய சேர்க்கப்பட்ட நிதி உதவி மூலம் இது ஆரம்பிக்கப்பட்டது. இதன் காரணமாக தான் அந்த நினைவாக doctor G R Henry memorial cardiology unit என்று வழங்கப்பட்டிருக்கிறது, பேர் இடப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு டாக்டர் லக்ஷ்மண் இதை பொறுப்பேற்ற நாளிலிருந்து படிப்படியாக இந்த சேவைகள் மிக வேகமாக விரி விரிவாக்கப்பட்டு பின்னர் டாக்டர் குருவரனும் இணைந்து அதன் சேவை பல மடங்காக பெருக்கெடுத்துள்ளது. இதை சுகாதார அமைச்சின் நிதி உதவி தவிர ஐஎம்ஹெச் யூஎஸ்ஏ, ஏஎம்ஏஎஃப் ஆஸ்திரேலியா என்ற பல உதவிகள் மூலம் இது விஸ்தரிக்கப்பட்டு வருகிறது. நான் அந்த முக்கியமான விஷயத்துக்கு வரேன். டாக்டர் லக்ஷ்மண், டாக்டர் குருபரன் இவற்றை புக்கிங் எடுக்க இயலாதோ. இதுதான் வட மாகாணத்திலையும் சரி வட மாகாணத்துக்கு வெளியே இருக்கிறார்கள் கன பேரிட்ட இந்த காதுகளில் இந்த இந்த காதுகள் பட நடக்கிற கேள்வி. யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, புத்தளம், மன்றாபுரம், நீர்கொழும்பு என்று பல இடங்கள்லேருந்து அநேகர் கேட்கிற கேள்வி நேரடியாக வந்து போயினோம். இதுக்கு காரணம் இதய சிகிச்சை. மற்ற இடங்களில் நீண்ட வெயிட்டிங் லிஸ்ட், பல்வேறு விதமான அலைச்சல்கள், இவற்றை தவிர்ப்பதற்காகவே நேரடியாக வருகின்றன. இந்த இவர்கள் நேரடியாக வந்ததாலும் உடனடியாக வைத்தியசாலை ஹேண்டி மெமோரியல் கார்டியாலஜி யூனிட்டுக்கு எடுக்கப்பட்டு அவர்களுக்குரிய சிகிச்சைகள் வழங்கப்படுகிறது. இன்னொரு சிறப்பம்சம் என்றால் மற்ற ஓட்டுகளும் முன்னேற்றம் என்றாலும் இங்கே சிறப்பாக அமைதி, யாரையும் அதட்டி கதைக்கிற இல்லை, சிற்று எல்லாரும் அன்பாக நடக்கிறது. இதய நோய்கள் ஏற்கனவே அவர்கள் நோயாளர்களுடைய மருத்துவ நிபுணர்கள் வழிகாட்டலில் மிக சிறப்பான சேவை வழங்கப்படுகிறது. இதை விட இதய ஸ்பேஸ் மேக்கர் அரிதாக இருந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி அதனை கொடையாளிகளிடமிருந்து டொனர்ஸ்கிட்டேருந்து பெற்று நோயாளிகள் வழங்குறதும் இந்த இவைகள் செய்து வருகின்றன. இதில் தான் இந்த முக்கியமானது நான் திருப்பி சொன்னேன், அஞ்சியோகிராம், கத்லாப் அஞ்சியோகிராம் இது வந்து மிக முக்கியமானது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கிட்ட மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு பேருக்கு செய்யப்பட்டிருப்பதாக தரவுகள் தெரிவிக்குது. இப்போ இதில் எல்லாரும் வட யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஆக்களும் இல்லை, வட மாகாணத்தை சேர்ந்த ஆக்களும் இல்லை, வடமேல் மாகாணம் கிட்டத்தட்ட ஒன்பது மாகாணத்தையும் சேர்ந்த ஆக்களும் கேரவலாக இருக்கிறோம். புத்தளம், குருநாகல் இந்த கன பேர் அங்கிருந்து வந்து இந்த சிகிச்சையை செலுத்த போகிறாக்கள் மேலே போதனா வைத்தியசாலை இதய சிகிச்சை பிரிவை கோயிலாகத்தான் கருதுகிறோம். இதற்கு முக்கிய காரணம் ஆ பூபாலசிங்கம் லக்ஷ்மண், டாக்டர் குருபரன் என்ற இரு கார்டியாலஜிஸ்ட். இப்போ நான் உங்களுக்கு விளங்கியிருக்கோம், வடக்கில் போதனா வைத்தியசாலையில் நிகழ்ந்து வர அமைதியான ஆர்ப்பாட்டம் இல்லாத நீண்ட காலமாக மிக பெரும் ஒரு சேவை இந்த கார்டியாலஜி யூனிட்டால் வழங்கப்பட்டு வருகிறது. தற்பொழுதுதான் இது வெளியில் தர மக்களுக்கு தெரிய வந்துள்ளது. மிகவும் இட நெருக்கடி, ஆளணி பற்றாக்குறை பல்வேறு இடங்களாகவும் இருந்த போதிலும் சிறப்பான சேவையை மக்களுக்கு வழங்கி வருகிற இந்த கார்டியாலஜி யூனிட்டை நாங்கள் அனைவரும் என்றும் மறக்கலாகாது. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.